நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றிய ஒரு புதிய ஆய்வு. இப்போ எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நமக்கு 100ல, அதாவது 1ல முதல் 108 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கு தனித்தனி பலன்கள் இருக்கிறது. அந்த எண்களை நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும், அந்த எண்கள் நமக்கு என்ன பலன்களை தருகிறது என்பதை உங்களுடைய ஜாதகத்தை வைத்து நீங்கள் வந்து ஆய்வு செய்து தான் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும். அப்போ அந்த ஆய்வு செய்து எடுக்கக்கூடிய நம்ம இப்போ பயன்படுத்தக்கூடிய ஒரு phone நம்பராக இருக்கட்டும் அல்லது ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், நம்ம வச்சிருக்கக்கூடிய எண்கள் நமக்கு எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் வந்து ஆய்வு செய்ய வேண்டும். அப்போ அந்த நம்பர்கள் நமக்கு பயன் தருகிறதா இல்லை பயன் தருவதில்லையா என்பதை நீங்கள் முதல் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 23. எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே 2 3 5, அஞ்சாம் நம்பர் தான் சார் வேலை செய்யும் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க. நம்மளுடைய வீடியோக்களை பார்க்குற அனைவருக்குமே உங்களுக்கு ஒரு தடவை மட்டும்தான் நீங்கள் வந்து நம்பர்களை கூட்ட வேண்டும். அதாவது ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும் அல்லது phone நம்பராக இருக்கட்டும் உங்களுடைய பெயர் எண்ணாக இருக்கட்டும் அனைத்தையுமே ஒரு முறை மட்டுமே நீங்கள் கூட்ட வேண்டும். கூட்டி வரக்கூடிய எண்கள் எந்த நம்பர் வருகிறதோ அந்த நம்பர் தான் அது உங்களுக்கு பேசும் என்பதை நம்ம வந்து வீடியோக்களை நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ 23 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த 23ஆம் நம்பர் தான் அங்கே வந்து பேசும். அது 2 3 5ஆகலாம் நம்ம வந்து கூட்டக்கூடாது. அப்போ 23 32 அப்படின்ற நம்பர் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் முதல் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து தெண்ட செலவுகளை அங்கே வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு 10. அப்போ 10ஆம் நம்பர் என்ன வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அருமையான நம்பர், நன்றாகவே இருக்கும். அந்த வண்டி வந்த பிறகு அந்த ஜாதகருக்கு அந்த 10 அப்படின்ற நம்பர் அவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அந்த 10ஆம் நம்பர் அவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அதுவே 10ஆம் நம்பர் அங்கே வந்து சிறப்பில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த வண்டி வந்த பிறகு அவருக்கு ஒரு மத்தியமமான பலன்களை தரும். அதுக்காக கீழே இறக்கி விடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இறக்கி விடுவார். அப்போ இந்த 23 அப்படின்ற நம்பரை நம்ம ஒரு phone நம்பரில் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு தொழில் ஸ்தானத்தில் இந்த 23ஆம் நம்பரை ரொம்ப பேர் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதனால் எந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 23 அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெண்ட செலவுகளும் ஏமாற்றத்தையும் சந்திக்கணும். அது எதன் மூலமாக அந்த ஜாதகர் சந்திப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுவும் வந்து தொழில் மூலம் வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தும் தெண்ட செலவுகளாகவும் ஏமாற்றத்தையும் தரும். அப்போ ஒரு வேலைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம எதிர்பார்த்த ஒரு சம்பளம் கிடைக்காது, ஒரு கூலி கிடைக்காது, இது மாதிரியான ஒரு தெண்ட செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அங்கே வந்துடும். அப்போ வரக்கூடிய வருமானத்தை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரும்போதே பாதி பணம் செலவாயிரும். இல்லை கொடுக்க வேண்டிய ஆட்களுக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை தான் நம்ம வந்து கொண்டு வரோம். இது மாதிரியான ரொம்ப விஷயங்கள் இந்த தெண்ட செலவுகள் மூலமாக நமக்கு நடந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு சொத்துல நம்ம வந்து இந்த 23 அப்படின்ற நம்பரை நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சொத்தின் மூலம் நமக்கு தெண்ட செலவுகளை கொடுக்கும். தேவையில்லாமல் அந்த சொத்துக்களை விற்று நம்ம வந்து அதை வந்து காலியாக்கி ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்துடும். அதனால தான் இந்த 23 அப்படின்ற நம்பரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொள்ள வேண்டும். அப்போ 32 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அருமையான நம்பர், தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போ 32 நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை கரெக்டாக பயன்படுத்த வேண்டும். சார் சொல்லிட்டாரு 32, அப்போ தாராளமாக 32 நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டும். அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு வரைமுறைகள் இருக்குது. எது எதில் நம்ம பயன்படுத்தலாம், அது நமக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்றதையும் தெரிஞ்சு பயன்படுத்தணும். இப்போ 32 அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே அங்கே வந்து சரியாக வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே சரியாக வராது. அப்போ யாருக்கெல்லாம் சரியாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து இதை தீர்மானமாக நம்ம வந்து எடுக்க முடியும். அப்போ அவரவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் பாவ நிலைகளையும் நம்ம வந்து ஆய்வு செய்து அதன் பிறகுதான் அந்த நம்பர்கள் உங்களுக்கு தெளிவாக வேலை செய்கிறதா இல்லையா என்பதை நம்ம வந்து கவனமாக எடுக்க முடியும். இப்படி எண்கள் மூலமாக நம்மளுக்கு வந்து ரொம்ப விஷயங்களை நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த எண்கள் மூலமாக ரொம்ப பேர் வந்து பெரிய விஷயங்கள் அங்கே வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதன் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர்களை நம்ம எடுக்கும் போது தனியாக நம்ம பார்த்த உடனே நம்ம வந்து அந்த நம்பர்களை எடுக்க முடியாது. அதாவது பலன்களை நம்ம சொன்னாலும் கூட நம்ம அவர்களுக்கு தேர்வு செய்யக்கூடிய எண்களை அப்படியே பார்த்த உடனே நம்ம வந்து சொல்லக்கூடாது. அப்போ அவருடைய ஜாதகத்தை வைத்து தான் இந்த நம்பர்கள் இவர்களுக்கு வேலை செய்யுமா செய்யாதா என்பதை நம்ம வந்து கவனமாக கூர்ந்து கவனித்து அந்த நம்பர்களை அவர்களுக்கு எடுத்து ஆக்டிவேட் செய்து கொடுக்க வேண்டும். அப்பதான் அந்த நம்பர்கள் அவர்களுக்கு வேலை செய்யும். இது மாதிரியான விஷயங்கள் ரொம்பவே இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரி வீடியோக்கள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு என்னுடைய சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் இதை நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும், நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரில் நீங்கள் வந்து மெசேஜாக நீங்கள் வந்து உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். இல்லை இதுக்கு மேலே நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வீடியோக்கள் வேணும், எனக்கு இந்த மாதிரி சந்தேகமாக இருக்குது சார், எனக்கு ஒரு வீடியோவாக நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏதாவது நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கமெண்டாக நீங்கள் தெரிவிக்கலாம். அதற்கு தகுந்தவாறு நீங்கள் உங்களுக்கு வீடியோக்கள் வரும். இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.